யங் ரஃபி ரஃபீக்கி அப்படின்ற கேரக்டர் வந்து ப்ளே பண்ணியிருக்காங்க நம்முடைய V T V sir. Actually V T V Ganesh sir meet பண்ணுறது வரைக்குமே நான் யோசிச்சுட்டு இருந்தேன், படத்துக்காக தான் அவரோட பேசுறாரு, அவரோட வாய்ஸ் வந்து அப்படி அந்த ஒரு டோனில் எடுத்து பேசுறாரு அப்படின்ட்டு. பட் நிஜ லைஃப்லையுமே அப்படிதான் அப்படின்றது பா- அப்படி நேரில் பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப எக்ஸைட் ஆயிடுச்சு. அதையும் தாண்டி இப்படி ஒரு அஹ், இந்த குழந்தைங்களுடைய ஃபிலிம்ல வந்து அவர் ஒரு கேரக்டர் பேசியிருக்காரு அப்படின்றப்போ I think அது இன்னொரு லெவல் எக்ஸைட்மெண்ட், எப்படி பேசியிருப்பாரு, how it would have turned out அப்படின்ட்டு. So how was your experience working with this sir?
இருப்பா இருப்பா. ஆனால் இந்த முஃபாசால குரங்குக்கு அந்த ஆள் தான் பேசினா கரெக்டாக இருக்குன்னு செலக்ட் பண்ண அத்தனை தேர்வாளர்களுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
Thank you, thank you. Good evening everybody. Actually இப்போ தான் எனக்கு தெரியும் இந்த கேரக்டர்லாம் இதில் பேசியிருக்காங்க. ஏன்னா என்னை இது வரைக்கும் நான் பார்க்கவே இல்லை. ஏன்னா என்னை டப்பிங் கூப்பிடும்போது கூட இந்த விவேக் வந்து ஒன்றுமே சொல்ல, இந்த ஒரு யங் முஃபா இது ரஃபிக்கு நீங்கள் தான் பேசணும் சார். சரி டிஸ்னி ஆச்சே, சரி போய் பேசலாம் அப்படின்ட்டு வந்து பேசினேன். உண்மையிலே அதை பேச பேச எனக்கு அது உள்ள இருக்க வார்த்தைங்களாம் பசங்களுக்கு சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த கிங்கையே கலாய்க்கும் அந்த குரங்கு. ஒரு கொம்பு வச்சு கிங்குக்கு திடீர்னு டேஞ்சர்னதும் இறங்கி சண்டை செய்யும். இப்படிலாம் பார்த்ததும் நிஜ வாழ்க்கையிலேயே நம்மளுக்கு அதில் நிறைய அர்த்தங்கள் சேருது. அது இந்த குழந்தைங்களுக்கு செம்ம ரீச் ஆகுன்றது அப்போ தான் தெரியுது. அப்போ தான் அதே மாதிரி தான் இங்கே வந்த பிறகு தான் தெரியுது இவ்வளோ கேரக்டர் இது உள்ளே பேசியிருக்காங்க அப்படின்னு. ஏன்னா அந்த ட்ரெய்லர் அதெல்லாம் பார்க்கும்போது கூட நான் அவ்வளோவா ரோபோ சங்கர், சிங்கம் புலி இவங்க தான் கலைச்சு பேசியிருப்பாங்க அப்படின்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா அண்ணன் இருக்கார், எல்லாமே சூப்பர் வாய்ஸ். இதில் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த அளவுக்கு இந்த இந்த படம் டிஸ்னி இது all over the world universe release இது. ஆனால் இந்த தமிழில் எடுத்துக்கின ஒரு strain, that means that Vivek ஒவ்வொரு வாய்ஸையும் பெக்குலியரானது எடுத்து தனியாக அவங்கவுங்கள அப்ரோச் பண்ணி பேச வச்சது பெரிய விஷயம். Really hats off to Vivek. இது டிஸ்னியே தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி டிஸ்னிக்கு இன்னொன்று ஆகும், இது தமிழில் தான் பெரிய கலெக்ஷனும் ஆகும். ஏன்னா அந்த அளவுக்கு அதில் மெனக்கெட்டுருக்காங்கன்னு சொல்ல வரேன். ஏன்னா அது ஒரிஜினல் லைன்ஸ்லாம் பேசவே முடியாது. ஏன்னா ஆப்ரிக்கனில் பாட்டி இருப்பாங்க, ஹக்கியா புக்கா பக்கியா ஜுக்கா அந்த ஆனால் கரெக்டாக பாடுறாங்க. பின்னாடி இருந்துட்டு சார் இன்ஜினியர் ரூம்லேருந்து, ஏங்க இந்த பாட்டை பாடிடுங்க ஒன்றுன்னு. எந்த பாட்டுன்னா அதில் வரும், கேட்டிங்கன்னா தமிழ் ஆப்ரிக்கன் லாங்குவேஜ். அதை பாட வச்சிட்டார். என்ன இது என்ன ஆகிப்போச்சுன்னா, ட்ராவலில் இருக்கும்போது ஃப்ளைட்டில் இது போட்டு நான் பாட்டு பாடினே இருக்கேன். பக்கத்தில் ஒரு பொண்ணு பேஜார் ஆயிடுச்சு, இது என்ன லாங்குவேஜ் சார்னு. It's line king அப்படின்னு. ஸோ அந்த அளவுக்கு மெமரி சிப்பில் ஏறிடுச்சு அந்த சாங்.